இந்த வடமஞ்சி விட்டை அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்துள்ள நாச்சவை போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு, விருமன் போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
தம்பி கடை வந்து கொண்டு போடா, கடை வந்து கொண்டு போது என்ன பதட்டம்?
வீரர்களுக்கு ஒரு அன்பான விட 25 நிமிடம், கடைசி 5 நிமிடம் கால் மட்டிக்கெல்லாம் கவனமா விளையாடுங்க. விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. அவுக்கலாம். இப்ப சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, விரைவுபடுத்துங்க. போய் மாட்டின்ற உரிமையா கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர் உள்ளவாங்க.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பணசாமி கோவில் மணி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சக்கந்தி மண்ணின் சக்கந்தி ஊராட்சியில் மண்ணின் மைந்தர்கள் பாசாங்கரை வன்னிய பெருமாள் வனபத்திர காளியம்மன் கோவில் கரண்ட் துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் வைந்தன் மஞ்சு விரட்டின் கதாநாயகன் சக்கந்தியின் ஆட்ட நாயகன் அக்பர் சார்பாக 501, செவலை பிரதர் சார்பாக 501.
சிறப்பான காளையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் வெளிநாடு வாழ் நண்பன் அன்பு தம்பி ராகேஷ் கமல் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகளுடைய முன்னாள் நம்பிக்கை நட்சத்திர மாடுபிடி வீரர் முனியசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பியினுடைய நம்பிக்கை நட்சத்திர வெளிநாடு வாழ் அன்பு சகோதரர் கமல் ராகேஷ் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா கோமாளிபட்டி கார்த்திக் ஹர்சித் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சக்கந்தி அலாவுதீன் அவர்கள் செவாலை காலை சார்பாக 101 சிறப்பு பரிசு. வழக்கறிஞர் ஊர்வலத்தான்பட்டி சுருளி காளையின் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
வசன எழுத்தா வடமஞ்சு விரட்டு வர்ணையாளர் மாயி தேவர் அவர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி கோவில் மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் அண்ணன் இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா,
ஜோரா சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஒழுக்க மருந்து
ஆக்கம ஊக்கம பள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்கும் கருப்பணசாமி கோவில் மணி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள், நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காலை வாடிவாசல் புகழ் கரண்டு துணையுடன் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் வெளிநாடு வாழ் நண்பன் அன்பு தம்பி ராகேஷ் கமல் சார்பாக 501, மஞ்சுபுரத்தின் கதாநாயகன் சக்கந்தியின் ஆட்ட நாயகன் அக்தர் சார்பாக 501, செவலை பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மஞ்சுபுரத்தின் கதாநாயகன் சக்கந்தி மண்ணின் ஆட்ட நாயகன் அக்தர் அக்தர் அக்தர்.
எங்க அவ ரொம்ப அமைதியா இருக்கால. ஜோரா சீனியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலைகள் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஜோரா சீனியர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கம போக்கம வள்ளி தந்திட
வீரர்களை நோக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கரிநிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மணிய குட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
பாசா கரைக்கு பெருமை சேர்த்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஜோரா சீனியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண ஜோரா சீட்டி அடிங்க, கை தட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
7 அடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரளும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு. சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக உங்களது கர ஓசை.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனின் வரலாறும் தமிழனின் பண்பாடும் தமிழனின் கலாச்சாரமும் எல்லாவற்றிற்கும் மேலான நம் தமிழ் மொழியும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பலக்கு மடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ அழகர்மலையான் ஆட்டோ கன்சல்டிங் ராஜேஷ் ரமேஷ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு. ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பி என்னுடைய நம்பிக்கை நட்சத்திரம் முத்துக்குமார் முனியசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பணசாமி கோவில் மணி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சக்கந்தி ஊராட்சி மண்ணின் வைந்தர்கள், வட மஞ்சு விரட்டின் கதாநாயகர்கள், பாசாங்கரை மண்ணின் வைந்தர்கள், வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காலை கரண்டு துணையோடு SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சக்கந்தில ரொம்ப அமைதியா இருக்க ஜோரா சீடியர்கள் கைதட்டுக, வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா கண்ட வீரமா,
காளையா கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
மறு களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த மணியங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
பாசாகர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் கோவில் மணி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
SMP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, வெள்ளையனை வீர் புறத்தால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அழகோர சீடியில் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அடைந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை ஓட்டினா இதுல ஓட்டி எங்க மாத்திர காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. காலை களம் அவித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலைகள் திறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவித்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிற கூலிப்பட்டி ஊமமந்த கருப்பணசாமி கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப கொல்லத்தூர் மகாலட்சுமி அம்மன் குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கரிநிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் மணி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
பாசாகர் SMP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா?
மறுபடி நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்கள் களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சமை குரு பாலா தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பீரோ சிறப்பு பரிசினை வாரி வழங்கிய நாளூர் நாடு அரசனூர் நாச்சமை குரு அன்பு சவர பாலா தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பணசாமி கோவில் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ஸ்டேஜுக்கு முன்னாடி ஓரமா வந்துருங்க. இந்த மாடு தெரிய மாட்டேது, ஸ்டேஜ் முன்னாடி ஓரமா வந்துருங்க. ரிசல்ட்ல தான் தவறாய் போச்சுன்னா அப்ப நீங்க தான் பொறுப்பேற்றுக்கிறேன். வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சக்கந்தி வட்டமஞ்சி விட்டு ரொம்ப அமைதியா இருக்க. நல்லா ஜோரா சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்க ஊக்க அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்க ஊக்க அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டி புதூர் மண்ணின் மைந்தர் கிரேட் காலி காலையினுடைய உரிமையாளர் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் விட்டநேரி மண்ணின் மைந்தர் திரு கவி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விட்டநேரி மண்ணின் மைந்தர் திரு கவி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தோட பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பணசாமி கோவில் மணி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
மன்னியங்குடி அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் தான். சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் கரண்ட் துணையுடன்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் ஆவரங்காடு இளங்கோ அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, வன்னிய குட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, பாசாங்கரைக்கு பெருமை சேர்த்து நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
ஓட்டின இல்லையா ஓட்டு,
சீட்டியடிகள் கைதட்டுகள், ஜோரா கைதட்டுகள், சீட்டியடிகள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்க, சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்க. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி வருகை தந்த ஏனாதி சிறந்த மாடுபிடிவர் அஜய் அவர்களையும் பாசப்பறை முனீஸ்வரர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒரு ஆள் காயப்பட ஒரு ஆள்
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா?
கையை தூக்கிட்டு ஓகே சப்ஜெக்ட் வர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமையின நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேடியா, ஐயன் வளர்த்த காளையா, ஓட்டினா இதுலையா ஓட்டி எங்க காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோஷம் வீரர்களின் நோக்க மறந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
உங்களது ஓசை ஊக்க அள்ளி தந்திட காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
மண்ணடி போறாங்க, மண்ணடி போறா, நேரங்கள் நெருங்கி விட்டன. காளை மண்ணடி போறாங்க, மண்ணடி போற நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி மாட்ட விட்டுருக்க.
மாட்டை விட்டுருக்கா, கவனமா இருங்க. அப்ப
சேப்பு சேப்பு கவனே. ஏ பரிய மாட்டி எடுத்து விடுறா, பரியன் எடுத்துடுறா.
பனியன் மாட்டி இருக்க கவனம், பனியன் எடுத்துருங்க.
ஒரு ஆள் பரியன் எடுத்துடுறா. ஏ ஒரு ஆள் பரியன் எடுத்துடுறா,
பனியன் எடுத்துங்கய்யா, பனியனை கிளி.
கிழிச்சு விடுறா.
ஓகே கவனம். ஓகே, சிறப்பான சுற்று நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காளை கரண்டு துணையுடன் SMP நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய ஸ்ரீ மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பணசாமி கோவில் காளை.
வீரர்களை பாராட்டி, பாசாங்கரை வீரர்களை பாராட்டி சக்கந்தி ஊராட்சி மன்ற தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் திரு கோமதி மணிமுத்து அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.